இப்போது இந்த வழியில் நான் போகிறது போயிட்டு நான் பஸ் ஸ்டாண்டு போய் பிடிச்சி போவேன். புரியுதுங்களா? பாருங்க, இங்கே பெரிய பெரிய வண்டிலாம் ரிப்பேர் செய்கிற இடம் இதெல்லாம். புரியுதா? இதெல்லாம் ஒரு மெக்கானிக்கல் செட்டு இல்லை, கம்பெனியோட இது. ஏன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய வண்டிங்கெல்லாம் வச்சுன்னுக்கிறவங்க வந்து மெக்கானிக்கலுக்கெல்லாம் ஷெட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க. இவங்க சொந்தமாக மெக்கானிக்கல் ரெடி பண்ணி போட்டுக்கின்னு சொந்தமாக யூஸ் பண்ணுவாங்க அது. ஏன்னா இப்போ ஒரு வண்டி கட்டி ஆச்சுனாக்கா அதுக்குன்னு மெக்கானிக்கல் ஷெட்டுக்கு போயிட்டு செய்ய மாட்டாங்க. புரியுதா? அதனால் இவங்கள சொந்தமாக மெக்கானிக்கலுக்கு சம்பளத்துக்கு எடுத்து வச்சு நடப்பாங்க. ஆமாம், அவங்களும் ரூமு, சாப்பாடு என்னன்னு தெரியாது, ரூமு கொடுத்துருவான், அது 100%. சாப்பாடு விஷயம் எனக்கு தெரியாது எப்படின்னு. இது பில்டிங்கு ஃப்ரண்ட் சைடில் மெயின் ரோடு, ஹைவே. ஆமாம். இன்னொரு விஷயம் சொல்லிட்டேங்க. இப்போ பாருங்கள், இருக்கிறது உலகத்தில் இந்த மாதிரி வண்டி நிறைய மறைஞ்சிட்டு வருதுங்க. நியூ ஜென்ரலில் நியூ இதுவாக வந்துட்டு இருக்குது. புரியுதா? இன்னும் கொஞ்சம் தூரம் இப்போ லாஸ்ட்டில் ஒரு வண்டி தெரியுது பாருங்கள். அது லாங்காக இருக்குது வீடியோ, தூரத்தில் தெரியுது. ஆனால் இப்போ பாருங்கள், அந்த வண்டி எவ்வளோ, இந்த பழைய மாடல் வண்டி இங்கே எவ்வளோ நிற்குது பாருங்கள் பாருங்கள். இதே இன்னும் ஒரு 10 வருஷம் போனால் அந்த வண்டிலாம் இருக்குதோ இல்லையோன்னு தெரியாது. மூக்கு வண்டின்னு சொல்லுவோம் இந்தியாவில். மூக்கு வண்டி. அது நான் சின்ன வயசில் நிறைய லாரிக்கு பார்த்துக்கிறேன், மூக்கு லாரின்னு. அந்த வண்டி தான் அது, மூக்கு லாரி. ஆமாம், எனக்கு என் ஏஜுக்கு 20 வயசு வரைக்கும் பார்த்தேன் அந்த மாதிரி வண்டி. அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 மாறிக்கினே வந்துச்சு. இப்போ அந்த மூக்கு லாரி இந்தியாவில் இருக்குதா இல்லையா அதுவும் தெரியாது. பாருங்கள், நிறைய இருக்கும் மூக்கு லாரி, பார்த்தீங்களா? செயல்பாட்டுக்கு வச்சுன்னு தான் கிடக்குறாங்க வண்டி, வேஸ்ட் ஆகலை. புரியுதா? எவ்வளோ மூக்கு லாரி வச்சுன்னுக்கிறான் பார் ஒரு கம்பெனிக்காரன். சைலன்சர் பார், ரெண்டு ரெண்டாக இருக்குது. ஒரு வண்டியில் 2 சைலன்சர் இருக்குது பாருங்கள்.
பாத்தியா, எத்தனை வண்டி வச்சுன்னுக்குறான். மூக்கு லாரி. இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குது. இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு 10-15 வருஷம் போனால் அந்த வண்டியே இருக்காது போல இருக்குது உலகத்தில். பாருங்க எவ்வளோ வண்டி இருக்குது, பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். எத்தனை வண்டி இருக்குது பாருங்கள். ஓல்டு மாடல் இதெல்லாம், உலகத்தில் ஓல்டு மாடல் இதெல்லாம். இப்போ இந்த மாதிரி வண்டியும் தயாரும் பண்ணுறதில்ல. அதோட ஒரு ஓல்டு மாடல் வண்டி அங்கே இருக்குது பாருங்க. அந்த வண்டி இப்போ பார்த்த, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடியோ பார்த்ததோட அதோட ஓல்டு மாடல் வீடியோ வண்டி அது பாருங்க இருக்குதா? ஆச்சரியமா. உலகத்தில் இன்னொரு 10 வருஷம் போனால் அந்த வண்டி இருக்குமா? செயல்பாட்டுக்கு வச்சுன்னுக்கிறானாக்கா அவனுக்கு பாராட்டவான விஷயந்தாங்க அதெல்லாம். கம்பெனிக்காரனை பாராட்டணும். இதே நிறைய பேர் இந்த மாதிரி வண்டி அழிச்சிட்டாங்க இந்தியாவில். இப்போ பார்க்குறது ரொம்ப குறைவாக இருக்குது இந்தியாவில். பாரு, எத்தனை வருஷம் வண்டி செயல்பாட்டுக்கு வச்சுன்னுக்கிறானாக்கா அந்த கம்பெனிக்காரனுக்கு ரொம்ப வெற்றிகரமாக பாராட்டணும். சரி, இது அங்கேருந்து பிடிச்சின்னு வந்ததுக்கு ஒரு 5 ஹவர் வீடியோ ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே வீடியோ பிடிக்கிறது நிப்பாட்டிட்டு இப்போ நம்ம பஸ் ஏறலாங்க.